தண்ணி வந்த நேரம் உப்பு விற்க போனேன்னு தான் பாடணும். தீனி நல்லா போகும், கல்லு கல்லா மாறும். உருவி இருக்கு, ஐநூறு அனுப்பிச்சு விடுவேன். ஐநூறு ரூபா அனுப்பிச்சு விட்டுறலாம்.
ஆமா, நல்லது.
ஆனா ஜீனி இந்த நேரம் எடுத்துட்டு வர்றது சேஃப்டியா? That my cost. யோசிச்சுக்க. ரெண்டாவது, கையில ஏதாவது கொஞ்சமாவது நம்ம கையில அமௌண்ட் வரும். இருக்கிறத போட்டு நான் மூட்டை எடுத்துட்டு வந்து வச்சுக்கிட்டு அதை வச்சுக்கிட்டேன்னா
ரகுஜியா பேச மாட்டேங்கிறாங்க.
இது ஏன்டா அப்கமிங்ல போய் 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 தெரியல.
வீணா போயிடும். இல்லையா அரை மூட்டை அடிக்கும்.
ஏ பாட்டை வர சொல்றதுன்னா சொல்றான்
நான் மூட்டை நானே ஹேங்காத ரெண்டு சாக்கு போட்டு தான் மூடி தான் எடுத்துட்டு வரணும்.
ஏன் நம்ம போய் கூப்பிட்டு பேசுறேன்.
இருக்கா கையில காசு? அப்ப நிறைய வச்சுக்கிறியா?
அத்தை கடைக்கு கூப்பிட்டேன்.
ஆ
இருக்கு.
ஆ
மழை பெய்யுது முடிச்சு.
இருக்கிறதே பரட்டுற.
கடைக்கு போறேன்னு சொல்லி சாக்லேட் வாங்கிட்டான்.
அடியே அடியே பக்கத்துல.
போதும்.
ரகுஜி ஸ்டார்ட் பண்ணவா?
ப்ரோ.
நீங்க அனுப்பிச்சுன்னா அப்கமிங்னு வரும். அப்கமிங் இல்ல அப்படின்னாக்கா அது இதுக்கு இதுக்கு அடுத்ததுதான்
ஃபர்ஸ்ட் போட்ட லைவ்
ரகுஜி.
வரும்னு.
படு படு, அவன் மேட்ச் போட்டு படு.
சரி போடுறா, டேய் ஒரு டிடிஎம் போடுறான் பார்க்கலாம்டா வருதான்.
போடவா? போற காண போடும். நான் எங்க
ம்
எங்கடா இருக்கு பில்லு? கடைக்கு ஜாமான் வாங்க போறது நீங்க. ரோஹித்து ரோஹித்து சொல்லி வைய உங்க அம்மா கிட்ட துணி வச்சிருவாங்க.
ஏன் ஏன் போயிட்டு வரேன் வீட்டுக்கு?
வேற அப்பா பாத்துக்கிறீங்களா? ஏய் சில்லுக்கு
The blue team has scored for the first time.
பொருள் ஒட்ட போறாங்க.
என்னடா அவன் பின்னாடியே வந்து வச்சானா?
அவன் பின்னாடி வந்து அடிக்கிற வரைக்கும் என்னையா பாத்துட்டு இருக்கீங்க?
ஏய் என்னடா இது?
ரூம்ல என்ன சொல்லிட்டு
அடா,
என் ஃபோன் பிரச்சனையா இல்லை லைவ்ல பிரச்சனையா?
இது என்னடா இது செட்டிங்ஸ்லாம் மாறி இருக்கு. அவன் பின்னாடி வந்து அடிக்கிற வரைக்கும் என்னையா பாத்துட்டு
அழகா
சாப்பிட்டு இருக்கு, போடு போடு. ஒரு எப்படா போடு.
இருக்கும்.
அவனை அடிக்கிறானா?
போ.
ரெண்டு வேற வேலை இல்லை உனக்கு.
நோ டே நோ டே நோ டே. இரு, வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி போடு, வெயிட் பண்ணி போடு. போ, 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 போ.
முன்னாடி போட்டுக்கிற போவாதீங்க.
போட்டு.
டேய்
இன்னும் பாரு.
என்னது?
பாட்டு நின்னுனே அடிச்சு.
Killing spree for the blue team!
frame rate drop ஆயிருக்கு.
The blue team's streak has just been put to an end.
ஐயோ, ரகுஜியா பாட்டு வெறியா விளையாடுது ரகுஜி, நின்னுனே அடிச்சு போ.
என்னடா அடிக்கிறானுங்க என்னைய? என்னடா ஆச்சு என் ஃபோனுக்கு?
என்ன பாட்டா?
ஸ்க்ரீன் ட்ராப் ஆகுது.
இரு இரு, வருவான் இங்க பாட்டு வருவான், பாட்டு இல்ல.
என்ன உள்ள போனதுக்கப்புறம் அடி விழுவுது.
Marked a location.
OP Kannan AG ஏ வா A G K, how are you? First time live வந்துருக்கு போல.
அட்டி வைக்க
அப்படியே லைவ்
The blue
பாரும்
போட்டு விட்றியா?
team is in the lead.
Like போட்டு விட்றியா?
Killing spree for the blue team!
இந்த ஸ்குவாடா உங்களை அடிச்சுதே, இது ஒரு பாட்டு ஸ்குவாடாச்சு.
ஏய் இருடா, எனக்கு சவுண்ட் எங்கேயோ கேக்குதுடா. ஏமா இல்லடா, இருங்கடா.
The blue team's streak has just been put to an end.
லவுடு கபால் அடிச்டாயா மறுபடியும் யூஎம்பி எடுத்தேன்.
ஏய் இந்த ஹெட்ஃபோன்ல வேற எனக்கு சரியா சவுண்டு கேட்க மாட்டேங்குதுடா. டேய் டேய் நான் உள்ளதான்டா இருக்கிறேன். எப்படி அடிச்சிருக்கிறான்?
ஏய், யாரு அது ஓடி போயிட்டு?
நான் எங்க இருந்து ஏய் நான் எங்க இருந்து அடிச்சுக்கிறேன்னு பாரு. ஐயோ லைவ்ல பாருங்கயா, நான் எங்க இருக்கிறான் அடிச்சுக்கிறான் இங்க பாருயாச்சு. நான் இங்க நிப்பேன் பாரு. அவனை அடிச்சுட்டு உள்ள வந்துட்டேனா? நானு உள்ள வந்துட்டேன்
அப்பா சாவா.
Killing spree for the red team!
ஏன் சாவா.
பாரு. நான் இங்க இருக்கிறேன். இல்ல இல்ல இது இல்ல.
இது இல்லை, இதுக்கப்புறம் வருவோம் பாரு.
அது நேடு போடுறா. ஓ லவடு லவடு ஒரு லவடு ஏறி வந்து அடிக்கிறான் ஒரு லவடு.
The red team's streak has just been terminated.
இது பாரு, இந்த இப்போ நான் சாவறத பாரு. இங்க பாரு, நான் எங்க இருக்கிறேன் பத்தியில எப்படி நான் செத்துருப்பேன்? How is it possible?
அவன் எங்க இருக்கா, நீங்க எங்க இருக்கீங்க?
ஆ ஆமா ப்ரோ, எஃபிஎஸ் டிராப் ஆயிருச்சு.
ஆக்டர் சாலா இருக்குது அவன்.
அதான் ப்ரோ நானும் சொல்றேன்.
இங்க கேன்சல் கொடுத்துட்டான்.
கேன்சல் கொடுக்குறியா? எது கொடுக்குற?
The blue
message
ஏய் ஆக்டர் சாலா,
team is about to win.
அனுப்புறத பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
இல்ல
Killing spree for the blue team!
ஏய் ஆக்டர் சாலா இருக்குது அவனுங்க எல்லாம்.
கரண்ட் போயிருச்சு ப்ரோ இங்க, அதனால இதாயிருச்சு ப்ரோ. டவர் கம்மியா கிடைக்கும்.
பிரான்சிஸ் தான் அதிகம் இருக்கு.
தகுதி தான் பொழந்து எடுத்துட்டாரு.
எங்க பிறந்த எடுத்தேன்னா
வெற்றியா
எவனா நம்பர் ஒன் நாக்க
லைவை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
அது அதிகமான கில்லு.
அது எவனோ ஒருத்தன் பிரான்சிஸ் கூட ஒன்பது கில்லு,
G three eight G three B.
எங்க
நான் ஏழு கில்லு தான். நான் லைவை பார்த்துக்கிட்டு இருந்தேன்ல. லைவ் செட் ஏஜிகே வரையா? ஏஜிகே ஸ்மைலி போடுறாங்க எனக்கு போடுறாங்க போடுங்க.
அதான் அப்படி விளையாடு. நோ நோபடி சாலா
நான் ஈவினிங்கா நைட் பாட் செட் பண்ண போறேன்.
லைவ் போடுதா? அக்கா
எதில் விளாட்றேன் இப்போ நான் என்ன பண்ணிட்டு?
குட்டி. ஏய் என்ன லீடரா போடாதீங்க, சொன்னா கேளுங்க.
அம்மா வந்துருச்சா இல்லையா? உன்னை அந்த பைக்குள்ள எது இருக்குதுன்னு பார்க்க சொன்னா இல்லையா?
காட்டி பொழப்பான்.
பாத்தியா இல்லையா? ஓ,
எந்த வைக்குள்ள?
செல் செல் silver
அங்க அந்த இடத்துல எங்கேயாச்சும் இருக்கும் பாரு.
send me note message மதிக்க மாட்டோம்.
லைவ்ல நான் பேசுறது கேக்குதா? நோவா? அந்த பைக்குள்ள எது இருக்குதுன்னு பார்க்க சொன்னா இல்லையா?
ஓகேவா இது இல்ல குறை வேணும்.
பாத்தியா இல்லையா?
ம் கேக்குது ரஜி.
அங்க அந்த இடத்துல எங்கேயாச்சும் இருக்கும் பாரு. நான் தான் மியூட்ல போட்டு வச்சிருக்கேன் அந்த போனை. நான் லைட்டு போட்டு பார்த்தங்க, இங்க கரண்ட் போயிருச்சு, அதனால டவர் கம்மியா கிடைக்குது. இன்னைக்கு சடோ நாம எங்க ஏரியால கரண்ட் இல்லை ப்ரோ, சார்ஜ் இல்லை எங்க ஏரியால. எஜுகே ஏ பாட்டு பாட்டு கத்தாத.
அக்கா நீங்க ஒரு போன்ல லைவ் போட்டீங்கல்ல, அது சார்ஜ் இல்ல.
ம் எது இதுலையா?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
அதில் இல்லாட்டி போயிட்டு போ.
கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமாம், எல்லாரும் லைக்கு முதல்ல மறக்காம பண்ணிங்க. ஒரு அஞ்சு லைக் கூட வர மாட்டேங்குது.
டிங்கு டிங்குன்னு
நம்ம ஸ்குவாடில் இருபது பேர் இருக்கிறோம், ஒரு அஞ்சு லைக் கூட வர மாட்டேங்குது. சின்ன ஒரு
ஆளுக்கு ஒரு லைக் போட்டாங்க.
ம் ஆளுக்கு ஒரு லைக் போட்டால் கூட எனக்கு ஒரு மேட்ச் ஒரு லைவுக்கு இருபது கில்லு கிடைக்கும்.
ஹலோ.
பிரான்சிஸ் பிரான்சிஸ் உனக்கு ஏஜிக்கு ஆய் சொல்கிறாப்புல.
ஏடிகே ஆட்டா?
அதெல்லாம் எங்கள் ஃப்ரெண்டு தான், எல்லாம் எங்கள் ஸ்குவாட் மெம்பர்ஸ் தான்.
ம் ஒருத்தர் லைக் போட மாட்டேங்குது.
லைக் பாரு, எத்தனை லைக் வந்துருக்குது? மொத்தமே மூணு லைக், ரெண்டு லைக் தான் வந்துருக்குது. நான் ஒரு லைக்கு, வேற யாரோ ரெண்டு லைக் கொடுக்குறாங்க.
ஃபோர் ஃபோர்
அது லைக் என்ன டிஸ்லைக் ஆகுது?
நாலு லைக்கு.
மாமாடா
நாலு லைக்கை காமிக்குது. ம் நாலு லைக்.
ம்
ஊரா கிளம்பிட்டே.
நான் ஒரு லைக்கு. இந்த இது இருக்கா
இனிமே செல்லமா வச்சுக்கலாம்.
இங்கே வச்சு காணும்.
ம்.
கவருக்குள்ள தான் போட்டு வச்சேன், கவரையே காணும்.
போன கூட உன்னால எடுக்க முடியாது. இதே சாவம் தானே போன கூட என் போன் உன்னால எடுக்க முடியாது.
ஓ அப்படி வரையா நீ சுத்திக்கின?
கட்டில் கட்டி பாரு.
இனிமே நீ எங்கன்னா வெளியே போகணும் தானே
நீ டார்ச்சர் பண்ணலாம் போன் எடுப்பாங்க பாத்தியா?
உன்னோட டார்ச்சர் வீட்டுக்கு வந்து உனக்கு டார்ச்சர்.
ஆமா, வீட்டுக்கு வந்திருந்தா
இதுக்கப்புறம் நான் வெளியே போகும்போது நீ எனக்கு போன் மீன் எடுத்தா செருப்பாலே அடிப்பேன்.
Good luck, mates.
Marvel செருப்புல அடி வாங்குறது லைவ்லாம் கேட்குது.
இல்ல,
ஏய்
இப்ப புரிஞ்சுக்கோ நான் ஏன் அவங்க வெளியே விட வெளியே விட மாட்டேன். குடிகாரன்
நானும் செருப்பு அடி வாங்குறாங்க.
பேச்சு பேச
ஆர்வல் ஒரு குடிகாரன் லைவ்ல பாரு.
Marvel.
மானம் நல்லா
Okay bye bro, சார்ஜில். Okay okay bro, okay bro.
இதுதான் ரகுஜி நான் வெளியே விட மாட்டேன்.
அப்படியே வேற யாராச்சும் இருந்தாங்கன்னா ப்ரோ குரூப்ல மெசேஜ் போட்டு ப்ரோ, லைவ் போட்டிருக்கிறானே குரூப்ல மட்டும் அப்படியே லைவ் போட்டுவிட்ரு ப்ரோ.
ஆஹா
எவனோ ஒரு சாலா ஃபாலோ பண்ண என்ன ஃபாலோ பண்ண
ஆஹா.
ஐயோ கோ ஏஜிகே போயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஏகப்பட்ட நாள் வாங்கிட்டேன், நீங்க போங்க.
குரூப்பில் மெசேஜ் போட்டுவிட்டு போனால் பரவாயில்ல.
தா எப்போ லைவ் முடியும்?
ஏ
எப்போ லைவ் முடியும்?
இப்போதான் லைவ் போட்டு முதல் மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. போ அந்த பக்கம்,
ஏ ஊட்ட முடியாது.
போ அந்த பக்கம் போ.
அப்போ அப்படியே விளாண்டது
பூரா மம்டி மாரி
அது எங்கேயும் இல்லை, நீ கிளம்பு முதல்ல.
அந்த ஃபோன் எடுத்துக்கோ.
மாரி இருக்குது. மம்டி மாரி. மம்டி மம்டி மம்டி.
சரி, காசு கொடுங்க. பேட்டரி லோயரா? பேட்டரி லோயரா?
என்ன பேட்டரியிலோ?
மேட்ச்சு பேட்டரி லோயரா?
ஆ ஆமாம், நீ கேம் விளையாடாத, போய் வெளியே போய் விளையாட போ.
நான் பார்க்க தான் தெரியும்.
எதுக்கு எல்லா ரூம் லைட்டும் எரியுது current இல்லாத நேரத்துல?
Marked a location.
அவனோட பேக்குல அந்த புக்கெல்லாம் எடுத்து அடிக்க தெரியாது. கொஞ்சம் நவுத்து நான் எந்திரிச்சு.
அட எல்லாம் கொஞ்சம் அமைதியாக இருங்க, லைவ் போயிட்டு இருக்கு.
ஏழு எட்டு ஒன்பது பத்து
Help!
அவன் பாரு அடிக்க ஆரம்பிச்சு செத்தே போயிட்டான்.
ஐயோ
எவ்வளோ இறங்கிட்டான்.
மேல இருந்து ஒருத்தன் குதிக்கிறான், மேல இருந்து குதிச்சான், கீழே குதிச்சான்.
அது அது முன்னாடி ஓடுறது.
ரகுஜி ரகுஜி ரகுஜி.
டேய் டேய் கொஞ்சம் கம்முன்னு இருங்கடா. நானே புது ஹெட்ஃபோன் போட்டுக்கிறேன், காது கேட்க மாட்டேங்குதுடா.
எவனோ ஒருத்தன் மேல இருக்கான்.
என்ன போட்டு வச்சிரு
ம்,
என்ன போட்டு வச்சிரு.
அதான் இது. வெளியே போய் ஃபைட் எடுக்காதீங்க நண்பர்களே.
ஓகே உள்ள வந்துட்டேன்.
காத்திக்கு மூடிக்கணும், கொஞ்சம் நேரம் இருக்கு.
கத்திக்கிட்டு மூடிக்கிட்டு.
உங்க அப்பா வந்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? யாரும் கூப்பிடுவா?
ம்
இங்கே ஃபார்ட்டி ஃபைவ் ஏசிபி பார்த்தேன், இருக்குதா?
ம் இருக்கு இருக்கு என்கிட்ட அறுபது ரூபா.
I got supplies.
உனக்கு எத்தனை வேண்டும்? ரகுஜி லைவா போட்டிருக்க.
ஆமாம், ஏதோ ட்ராப் ஆயிடுச்சு.
பின்னாடி வரான் மார்வல்.
ஓட்டான் ரகுஜா. இந்த பக்கம் ஒருத்தன் வரான்.
ஏய், இந்த ஹெட்ஃபோன்ல சவுண்ட் எங்கேயோ கேக்குதா?
அந்த ஐஸ் கட்டியில அந்த ஐஸ் கட்டியில உட்காந்து நேடு போடுறான் பாரு.
புது ஹெட்ஃபோன் வாங்க, சவுண்ட் எங்கேயோ.
ஐயோ ஓடுறா ஓடுறா. இந்த மாதிரி வேலையை தாண்டா தேவி நீ பார்த்து போடுற.
அவனுக்கு எங்கேயோ நிக்கிறானுங்க, எனக்கு சவுண்ட் மேல இருக்கிறானுங்களா?
ஏய் அதை ஆன் பண்ணியா? அது யாரும் ஆன் பண்ணல? பென்சில் ஓப்பன் பண்ணு பென்சில். நான் பார்த்து
நான் ஓபன் பண்றேன், நான் ஓபன் பண்றேன். கொய்யால வந்துட்டான் ஒருத்தன்.
வந்துட்டான் பாரு.
எதுக்கு?
ஏய் நேடு போடுறாயா, லவடி கபால நேடு போட்டாயா.
ஏ
ஏய் சமாளிச்சாகணும், ஏற விட்டுறாதீங்க.
வேற எவனா அடிக்கிறான்டா. ஏய், அங்க இருக்கிறான்டா.
மேல இருக்கான் பாரு, மேல
டேய் அங்க
Watch out!
இருக்கான், மேல இருக்கான்,
இருக்கிறான்டா. டேய் அங்க இருக்கிறான்டா.
Watch out!
மேல இருக்கான்.
மேல இருக்கு.
ஐயோ ஐயோ ஐயோ, நான் ரீஸ்பவுன் கார்டே எடுக்கலையா?
நல்ல வேளை நான் எடுத்துட்டேன்ப்பா.
ரகுஜிய போட்டானா?
நான் எடுத்துட்டேன்பா.
இந்த ஹெட்ஃபோனு புது ஹெட்ஃபோனுக்கு அதுக்கும் சவுண்டு கேட்க மாட்டேங்குது. எங்கேயோ அடிச்சா எங்கேயோ கேட்குது.
தனமா போய் எடுக்கவே இல்லைங்க. ஏ விடுங்க,
தோசை ஊத்து. மார்ல எத்தனை நம்பர்? ரெண்டாம் நம்பர். எங்கடா போறா?
ம் இந்த ஈவெண்ட்டுக்கு போகிற ஜி கில்லு கிடைக்கும்ல.
ம், கிடைக்கும் நல்லா.
சரி அப்ப என்ன பண்ணலாம்? இந்த லெட்டர் போடுறானே அவனை அடிப்புமா?
வளர்ச்சி வச்சு கிடைக்கும் இருக்கு.
லெட்டர் எடுத்தவன் அடிப்புமா?
போ, இங்கேயே இறங்கு.
போயிடலாம், லெட்டர் போட வருவோம். போயிட்டியா?
இல்லை இல்லை. ம் சரி இறங்கு இறங்கு இறங்கு. நான் ஈவெண்ட் இறங்கிட்டேன்.
நானே இறங்கிட்டவா.
ஏது தோசை தர சாப்பிடுவேன்.
சரி எனக்கு ஈவெண்ட் அடிக்கும் போது தான் டென்ஷன். சரி
நம்ம இடத்த ரீகால் கார்டு இருக்குல்ல, அப்புறம் என்ன?
ரொம்ப இருக்காங்க மேல ஒருத்தன்.
லைட் இருக்கு, ஆஃப் பண்ணு. லைட் ஆஃப்
Help!
பைத்தியம் மட்டும்
ஏய் எவனோ வண்டியில ஃபேன்சிஸ்னா நேரா அவன் மடியில
ஏ போட்டாயா? எம்ஜி எம்ஜி வச்சிருக்கான்.
லைட்
குதிச்சான்டா.
மழை தூத்தல் போடுது.
ஏய் இந்தியா ஒருத்தன் ஒருத்தன் பண்ண வரான்.
நல்லா இருக்கு, லைட் அழகா இருக்கு.
Help!
அடங்க ஒருத்தன் லவட
Help!
ஏய் ஏய் இந்த ஹெட்ஃபோன் ஏய் நான் லைவை கட் பண்ணிக்கிறேன்டா. இது இந்த கத்து கத்திட்டு இருக்குதுங்க எங்க வீட்டுல.
அவனை வச்சு
எல்லாம் எதுக்கு இத்தனை பேர் வெளியில உட்காருங்க?
மழை பெய்யுது, மழை பெய்யுது. நான் வீடு
பிரிஸ்டன்
அப்ப அமைதியா இருங்க.
பிரிஸ்டன் போம்.
யோ என்ன ரீகால் பண்ணுங்க முதல்ல.
நீ வேற ரீகால் பண்ணுங்க.
பிரிஸ்டன் போறாரு, பிரிஸ்டன். ப்ரோ போஸ்ட்மேன் இதுல தான் இருக்கான் பாருங்க. மிலிட்டரியில இருக்கான். இங்க ரீகால் பண்ணுங்க, மிலிட்டரிக்கு போ.
டம்ளர்ல மோந்து கூட இருந்தா
வேணாம் வேணாம், அந்த அளவுக்குலாம் நமக்கு பிளேயர் இல்ல, வேணாம். நம்ம பிரிஸ்டன் போவோம்.
இல்ல அவன் போஸ்ட் வந்து இது பண்றதுக்குலாம் நிக்கலாம் அவன்.
மேன்ஸ்வல் போய்
ஓகே போயிட்டுங்க, போங்க போங்க.
ஆனா எல்லாம் வெளியே போங்க. இந்த கத்து கத்திட்டு இருக்கிறீங்க.
மழை தூத்தல் போடுது.
ஆ?
மழை தூத்தல்.
அப்பெல்லாம் அமைதியா இருங்க. ரிகானி நீ தான் கத்திட்டு இருக்கிற. இந்த அத்தை கேம் விளையாடுறத பாரு. இந்தா. அப்ப அமைதியா இரு.
அம்மா கொஞ்சம்
அதுல சார்ஜ் இருக்கு, கம்னு இரு.
அவரு ரீகால் நல்லா இது வண்டி.
ஏ ரீகால் போயிடுறேன், நான் பிரிசன்ல இறங்குறேன்.
குடும்பத்தை
இப்படியே நிக்குது,
இந்த இது இல்ல, கிளவுஸ் வேற.
இப்படியே நிக்குது.
நான் லைவ் போட்டிருக்கிறேன், அதனால அது ஓடுது, லைவ் ஓடுது.
ஆஹா, இந்த காத்து நிக்குது.
எனிமி வர
ஏசப்பா எனிமி இருக்குப்பா.
நான் எடுத்துட்டேன், வரும்.
இருக்காம்பா இருக்காம்பா.
சரி நீ என்னமோ பண்ணிக்க, நீ முதல்ல கிளம்பு தயவு செஞ்சு.
ஆட்டுக்கையா
I'm recalling a teammate.
நொய் நொய்ங்க அதுக்கு முதல்ல இந்த இடத்த விட்டு கிளம்புங்க.
கொஞ்சம் பேசப்பா.
பாட்டு மூணு பேர் பிளேயரு சுட தெரியாத எனக்கு.
அப்பா நான் பிரிசன் போயிடுறேன்ப்பா.
பிசன் வேணாம், மேன்சூட் போயிடு ப்ரோ. அங்கதான் கரடி மாமா இருப்பாரு, அதை ஆக்டிவேட் பண்ணுவோம்.
யாராச்சும் த்ரீ வேணா என்கிட்ட வாங்கிக்கலாம் தாராளமா.
எனிமி எனிமி எனிமியா? இங்க யாரும் வரலையா?
பாவி எனிமி எனிமி.
ஒட்டு மலை சாரல் பூவிக்க போனி
நல்ல வேளை உனக்கு வண்டி
நீ எங்கடா இருக்கிற? எனக்கு எங்கேயோ கேக்குதுடா இந்த ஹெட்ஃபோன்ல சவுண்டு கேரகம்.
ஏய் நான் இங்க தான் இருக்கேன்.
எனக்கு நீ முன்னாடி இருக்கிற, ஆனா பின்னாடி கேக்குது.
இங்கே இருக்கு, இங்க இங்கே தான் இருக்கு. நீ ரைட் லெஃப்ட் மாத்தி இருக்கிற கதி ஒரு ஒரு ஹெட்ஃபோன்ல அப்படிதான் கேக்குது.
எம் ஃபோர் இருக்குங்க.
தெரியலையா?
இப்போதான் ஒருத்தன் எடுத்து ஒருத்தனை அடிச்சு அழுத்தி
இன்னமும் ஆகும் தெரிய மாட்டேங்குது.
அது போட்டு விட்டீங்கன்னா தான் எரியும்.
ஃப்ரெண்ட்ஸ் த்ரீ இருக்கு.
சுவிட்ச் on பண்ணணும்.
I got supplies.
ஓ அதுதான்.
நான் எடுத்துக்கிறேங்க தர.
கேம்பர் சாலாடா. நானே வரேன்.
கேரல் இருக்கு.
I got supplies.
Kerala
ஆஹா ஆஹா.
ஆப்பாய் ஆப்பாய் தான் எரியும்.
இதான் வந்துட்டேன்.
ஆ
அட்வான்ஸ்லாம் எடுத்து வச்சுன்னு வந்துடுறான். வெறியான ஆள் போல இவன்.
ஏய் ஆமா எம் ஃபோர் இருக்கு.
எம் ஃபோர்லாம் வேண்டாம் எனக்கு.
I got supplies.
M four இவன் பொட்டியில இல்லாத ஐட்டமே இல்லையா, எல்லாமே இருக்கு.
மேகம் மட்டும் இருந்தா எடுத்துருவாடா.
இவ்வளோத்தையும் எப்படி எடுத்துன்னு வந்தான்?
லைஃப் வேஸ்ட்.
சரி ராக்கெட் லான்ச்சர் வர்றாங்க.
இவ் இவ்வளோத்தையும் எடுத்து எப்படி எடுத்துன்னு?
ஆமா ஆமா.
அத்தா லைட் போட்டு பாக்குறேன், எரியுது.
ஆ சரி
ஓகே.
ஆடும் வரைக்கும் மாட்டி இருக்கும்.
ஆக்சிஜன் இருக்கும்.
<laughs>
பாக்குறான்டா.
இதெல்லாம் நுண்ணிப்பா கவனி.
ஏய், விட்டுறாத
என்கிட்ட அட்வான்ஸ்லாம் இருக்கு. இவனே வருவான் பாரு.
விட்டுறாத. புதுசு.
ஆம்பல்ல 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 பறந்து வருவான்.
என்ன?
சரி, பறக்கும் பாரு. எட்டா பறந்து போய் அங்க விடுவேன் டமால்.
ஓகே ஓகே,
சரி, நான் லைவை கட் பண்ணிக்கிறேன்டா.
ஆம்பல்ல ஆம்பல்ல ஆம்பல்ல.
ஒரு செகண்ட் கூட.